அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹாப்பியான வீடியோ தான். நம்ம இன்ஸ்டா பேஜ் வந்து ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்ன ஃபாலோ பண்ணி என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இன்றைக்கி ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணனால எனக்கு பிடிச்ச பருப்பு பாயாசம் தான் இன்றைக்கி மார்னிங்கே ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு முந்நூறு கிராம் பாசி பருப்பு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் காமிச்சிருக்க அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க போதும். இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதை வாஷ் பண்ணிட்டு பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி இந்த குக்கருக்கு ஒரு நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வெல்லம் கரையிறதுக்காக ஒரு பெரிய டம்ளர் தண்ணியில் முந்நூறு கிராம் பாசிப்பருப்புக்கு நானூறு கிராம் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கரையிறதுக்காக வச்சு விட்டுறலாம். இன்னொரு பக்கம் முந்திரி மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு இது கூட தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஸ்லைஸ் பண்ணிட்டு அதையும் வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக நாலு விசிலுக்கு அப்புறமா பருப்பு நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டுக்க போகிறோம். இன்னொரு பக்கம் நெய்யில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா அப்படியே பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாய் வர்றப்ப கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு பொன்னிறமானதுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்து பாயாசத்தில் சேர்த்துற வேண்டியதுதான். அவ்வளோதான், என்னோடய ஃபேவரட்டான பருப்பு பாயாசம் நல்லா கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. யாருக்கெல்லாம் இந்த பாயாசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் தேங்காய் பால் ஊற்றணும் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா பாயாசத்தோட நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப அழகாக ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாரும் ஒரு வாய் பாயாசம் வாங்கிக்கோங்க. நம்மளோட பேஜ் வந்து ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் ரீச் ஆயிருச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.